உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். ஸோ இன்றைக்கி வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு, அதாவது டிஆர்பியில் காலேஜ் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ் அதற்கான ஆன்லைன்லாம் வந்து அப்ளிகேஷன் வந்துட்டு இப்போ எல்லாம் பதிஞ்சுக்கிட்டு தான் இருப்பீங்க. இதில் எம்ஃபில் முடித்தவர்கள், ஸோ அவர்களுக்கு என்ன வாய்ப்பு அப்படிங்கிறதுல இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது, ஸோ ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்பு எம்ஃபில் முடித்தவர்கள் இருந்தால் அவர்களுக்கு எழுத எலிஜிபிள் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது, ஸோ நம்ம ஒரு ஜிஓ வந்து சுட்டி காட்டியிருந்தோம். ஸோ அந்த ஜிஓ படி பார்த்திங்கன்னா கோர்ட்டில் வந்துட்டு எப்படியான இதற்கான நடைமுறை சொல்ல இருக்கிறாங்களோ அதனை பொறுத்து இந்த எம்ஃபில் விடயத்தில் வந்துட்டு ஃபாலோ பண்ணப்படும் அப்படிங்கிறது அந்த ஜிஓவே சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இப்போ நீங்கள் எஸ்எஸ்எல்சி, டுவெல்த்து, டிப்ளமோ இருந்தால் டிப்ளமோ, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா யூஜி, பிஜி, ஸோ இது எல்லாமே நீங்கள் வந்துட்டு டிக் பண்ணிடுவீங்க, அப்ளை பண்ணிடுவீங்க. அதுக்கப்புறம் இருக்கக்கூடியது தான் பார்த்திங்கன்னா எம்ஃபில் இருக்குது, அடுத்து பிஹெச்டி இருக்குது, செட்டு, நெட்டு, ஜேஆர்எஃப் எல்லாமே வந்துட்டு ஒன்று ஒன்றா இருக்குது. இதில் நீங்கள் டிக் பண்ணிவிட்டு நீங்கள் எதெல்லாம் டிக் பண்ணுறீங்களோ அதெல்லாம் வந்துட்டு அதோடைய மார்க் எல்லாத்தையுமே என்ட்ரி பண்ணி அந்த சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணணும். சரிங்களா? இதுதான் ஃபார்மெட்டு. உங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஒருவேளை நீங்கள் இன்னும் அப்ளை பண்ணலைன்னா அப்ளை பண்ணிடுங்க. சரி, ஓகே. இப்போ டென்த்தில் இருந்து பிஜி வரைக்கும் டிகிரி முடிக்கிற வரைக்கும் ஒரு பிரச்சனை இல்லை. இப்போ இந்த எம்ஃபில் அப்படிங்கிற போது எம்ஃபிலை நீங்கள் வந்து டிக் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்து நீங்கள் நெட்டு செட்டு இல்லை, பிஹெச்டி இல்லைன்னா நீங்கள் அப்ளை பண்ண முடியுமா அப்படிங்கிறத உள்ளே போய் பார்க்கும்போது அங்கே தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த இயரு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்பு முடித்தவர்கள், ஸோ அவர்களுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால், இப்போ நீங்கள் எம்ஃபில் நீங்கள் டிக் பண்ணியிருந்தாலும் அவர்கள் என்ன கேட்குறாங்கன்னா அடுத்து இருக்கக்கூடியது, ஏன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறது. ஸோ நெட்டு செட்டு, பிஹெச்டி இதெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த ஜேஆர்எஃப், இது இந்த இதில் நீங்கள் ஒன்றை டிக் பண்ணால் மட்டுமே இது வந்துட்டு எடுத்துக்கிறது. ஸோ இதுதான். அப்போ எம்ஃபில்ங்கிறது என்னதான் இருந்தாலும் நீங்கள் ஒரு நெட்டு செட்டு பிஹெச்டி இருந்தால் மட்டும்தான் இதற்கு விண்ணப்பிக்க முடியுது அப்படிங்கிறது தான் இந்த தகவல் நம்ம சொல்ல நினைக்கிறோம். ஸோ இதுதாங்க இப்போ இருக்கக்கூடிய பொசிஷன். ஸோ நம்மளும் வந்துட்டு ஏதாவது ஒரு வகையில் வாய்ப்பு கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம். ஸோ அந்த வாய்ப்பு இப்போ கொடுக்கப்படலை. ஸோ பிஹெச்டி நெட்டு செட்டுன்னு ஸ்லெட்டு தான் இது வந்து முக்கியமானதாக இப்போ கருதப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்குது உறவுகளே. சரி, ஓகே. இப்போ இது இருக்கக்கூடிய உறவுகள் உங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த வாய்ப்புகள் இருக்கக்கூடியவங்க இதற்கு விண்ணப்பிக்க தவறிடாதீங்க. ஏன்னா நாலாயிரம் வேக்கன்சி இருக்குது. சரி, ஓகே. இப்போ எம்ஃபில் முடித்தோம், ஆனால் எம்ஃபிலுக்கும் வந்து எங்களுக்கு வாய்ப்பு இல்லையே அப்படிங்கிற போது இப்போ நீங்கள் வந்துட்டு ஒருவேளை நீங்கள் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு நீங்கள் வந்துட்டு எலிஜிபிளாக இருந்து, அதாவது பிஹெச்டியோ நெட்டு செட்டோ முடித்து நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்கன்னா இந்த எம்ஃபிலுக்கு உங்களுக்கு அங்கே போஸ்டிங் போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, அதில் வந்துட்டு உங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு இதெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தான் நீங்கள் வந்துட்டு ஒரு பிஜி அசிஸ்டண்ட்டாக போகிறீங்க, உங்களுக்கு ஒரு எம்ஃபில் இருக்குன்னா அங்கும் இந்த எம்ஃபிலுக்கு வந்துட்டு ஒரு ஸ்பெஷல் இது இருக்குது, ரைட்டுங்களா? ஆனால் இது எலிஜிபிளாக இல்லை, ஆனால் அதற்குன்னு ஒரு ஸ்பெஷல் இது வந்துட்டு ஒரு இன்க்ரிமெண்ட்டில் உங்களுக்கு ஒரு முன்னுரிமை இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சரி, ஓகே, இது ஒரு பக்கம். இப்போ நெட்டு செட்டு இல்லையே, நாங்கள் எம்ஃபில் இருந்தும் நாங்கள் வந்துட்டு இதில் அப்ளை பண்ண முடியலையே அப்படின்னு நினைக்கக்கூடிய உறவுகள், நாங்கள் பிஜி முடிச்சிருக்கிறோம், பிஎட் வந்து படிச்சிருக்கிறோம், நாங்கள் பிஎட் ஆனால் படிக்கலை, ஆனால் பிஜி நாங்கள் நல்ல பர்சன்டேஜில் இருக்கிறோம் அப்படிங்கிற உறவுகள். ஸோ உங்களுக்கு நம்ம ஏற்கனவே சொன்னது தான், திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியில் உங்களுக்கு செட்டு எக்ஸாமுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் இன்றிலிருந்து ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் அதற்கு விண்ணப்பம் செய்திருங்க. ஸோ அது தொடர்பாக வந்துட்டு ஏற்கனவே நான் வந்துட்டு பதிவு போட்டிருக்கிறேன். ஸோ நீங்கள் இதை மிஸ் பண்ணிடாதீங்க உறவுகளே, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ அடுத்தடுத்து நீங்கள் இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸுக்கு வந்துட்டு ஒரு ப்ரைவேட் காலேஜ்லேயோ இல்லை வந்துட்டு கவர்மெண்ட் எய்டட் காலேஜ்லேயோ நீங்கள் வந்துட்டு ப பணிபுரிவதற்காக இருக்கட்டும், இல்லை இந்த டிஆர்பி எக்ஸாம் எழுதுவதற்கு எலிஜிபிளாக இருக்கட்டும், ஸோ நீங்கள் இந்த செட் எக்ஸாமில் நீங்கள் தேர்ச்சி பெற்று இருந்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்காலத்தில் உங்களுக்கு ஒரு பயனாக இருக்கும். ஸோ அதற்காகத்தான் நம்ம திரும்பவும் இதை வலியுறுத்துகிற உறவுகளே. ஸோ மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.